Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நம்மளோட கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்தி ரெசிபியில் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொழுக்கட்டைக்கு நான் எள்ளு, அப்புறம் வந்து வேர்க்கடலை, வெல்லம், அப்புறம் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் இது வந்து இதுலேயே சேர்த்துக்க போகிறேன். இது கூட ரொம்ப ச சூப்பராக வந்து இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாக்கோ பவுடர் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன். கோகோ பவுடர் சொல்லுவோம்ல, சா கோகோ பவுடர், சாக்கோ பவுடர், அதாவது சாக்லேட் ஃப்ளேவர் வரும், அதுக்காக அதையும் வந்து சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஒரு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம், நம்ம ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ மூணு ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். எப்படி இருக்கணும்னா நம்ம ஒரு லட்டு பிடிக்கிற ஸ்டேஜுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு பதமாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வந்து அரைச்சாச்சு. இது வந்து நல்லா அந்த வெல்லம்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது வந்து இப்படி உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை வரும். இது மாதிரி நம்ம ஒரு அஞ்சு எள்ளு உருண்டை எப்போவுமே வைப்போம் இல்லைங்களா, அதனால் அஞ்சு உருண்டை வந்து நான் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா பால் மாதிரி செஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு வந்து எடுத்துக்க போகிறோம். மாவு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு. இது வந்து நல்லா ஊற வச்சு அரைச்சி அப்புறம் வறுத்து ஜெல்லிச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இது பார்த்திங்கன்னா இவ்வளோ நைஸாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். மேல் மாவு இது உள்ளே வைக்கிற பூர்ணம் தான் அந்த இந்த இது செஞ்சோம் இல்லைங்களா, இது ம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மேல் மாவுக்கு அவ்வளோதான். நல்லா கலந்துட்டு சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே வறுத்த மாவு. அப்படி நீங்கள் பச்சை மாவே இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வாட்டி புட்டு அவிக்கிற மாதிரி இட்லி பானையில் வந்து அவிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். நான் இது ஏற்கனவே வறுத்து வச்ச மாவுன்றதுனால அப்படியே சுடுதண்ணி ஊற்றி நான் வந்து பிசைஞ்சிக்க போகிறேன். அதனால் ஒரு த பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஸ்பூன் வச்சு நம்ம கலந்துக்க போகிறோம். இது அப்படியே கலந்துக்க கூடாது, கை வந்து சூடாயிடும். அதனால் ஸ்பூன் வச்சு இல்லை கரண்டி வச்சு நல்லா வந்து கலந்துக்கலாம். நம்ம நல்லா சூடாக இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம வந்து கரண்டியில் நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் கலந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் திக்காகும் போதே நிறுத்திடுங்க. நம்ம அப்புறம் வந்து கை போட்டு பிசையும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது கை போட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம பால்ஸ் பிடிச்சி எடுத்து நம்ம கொழுக்கட்டை அச்சிலேயோ இல்லைன்னா ஒரு கையிலேயோ ஒரு கவர் வச்சு தட்டி சோமாஸ் மாதிரி மடிச்சோ கூட செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அரிசி மாவு இந்த அளவுக்கு இருந்தால் தான் அது வந்து நான் வறுத்து வச்சதுனால இந்த அளவுக்கு கிடைக்குது. உங்களுக்கு வறுக்காத பச்சை மாவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வறுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை புட்டு மாவு அவிக்கிற மாதிரி அவிச்சிட்டு சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டாலும் இந்த அளவுக்கு வந்துடும் நமக்கு கரெக்டான பதத்தில். இப்போ சூப்பராக நமக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரியே நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு கையிலேயே செய்கிறதுனால என்னால் சரியாக காட்ட முடியல. இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நம்ம எப்படின்னா இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஓர ஓரத்துக்கும் மாவை உள்ளே வச்சுட்டு நல்லா ஓர ஓரத்துக்கும் இப்படி அழுத்தி கொடுத்தீங்கன்னா நடுவில் ஹோல்ஸ் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா இந்த மோல்டில் லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிக்குங்க ஒட்டாமல் வர்றதுக்காக. இந்த அளவுக்கு ஓரத்துக்கெலாம் நல்லா மாவை அழுத்தி கொடுத்துட்டு இதில் வந்து நம்ம இது கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த வந்து எள்ளு வேர்க்கடலை பொடியை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எப்படின்னு காட்டுறேன் நான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம இதை இது பண்ணிவிட்டு ஒரு இப்படி ஒரு இது எடுத்து இதுக்கு ஏற்ற அளவுக்கு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அந்த மோல்டை பிரிச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து கிடச்சிரும் நமக்கு. இப்போ இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு பாருங்க. அழகாக நமக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கொழுக்கட்டையெல்லாம் உள்ளே வந்து அந்த பூர்ணம் வச்சு இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நார்மலாகவே நான் ரவுண்ட் ரவுண்டாகவே பிடிச்சி வச்சுட்டேன். இது நாலு மட்டும் அச்சில் வச்சு வச்சுருக்கேன் சும்மா ஒரு இதுக்காக. இது வந்து அம்னி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. பொடியாக உருட்டி போட்டு இதை தாளித்து இட்லி பொடி போட்டு எடு எடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். காரம் போ கார கொழுக்கட்டை மாதிரி. அதுக்காக கொஞ்சமாக வந்து நான் கொஞ்சமாகவே எடுத்து இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வெந்த பிறகு ஒரு கால் ஹவர் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா டைட்டாக மூடிட்டு எப்படி இருக்குன்ட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து இந்த பொடியாக உருட்டி வச்சுருக்கோம்ல, இந்த கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம இது ரெடி பண்ணுறோம். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது லைட்டாக வந்து பொண்ணு வறுவலாக வறுந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பொடி லைட்டாக வந்து சேர்த்துக்க போகிறோம். ஆஃப் பண்ணிட்டாச்சு. இட்லி பொடியை நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் இட்லி பொடி சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம இந்த கொழுக்கட்டையை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கொழுக்கட்டையை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அம்மணி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது விநாயகருக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம். இனிப்பே வச்சோன்னா காரமும் கொஞ்சம் வச்சா தானே அவருக்கும் கொஞ்சம் ஸ்பைசியாக நல்லா இருக்கும்ல. அதனால தான் இந்த கொழுக்கட்டையும் நான் கொஞ்சமாக ரெடி பண்ணி சாமிக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து வச்சுருக்கேன். இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கொழுக்கட்டை ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்கோ பவுடர் வச்சு ரெடி பண்ண இந்த கொழுக்கட்டையை எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் என்ன ரெசிபி செஞ்சேன் அப்படின்றதையும் எனக்கு கண்டிப்பாக வந்து போடுங்க. இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.